இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேட்பாளர்களை எல்லா கட்சியும் அறிவிச்சிட்டு இருக்கு. அந்த வகையில பிஜேபியும் வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. ஆனா அந்த பட்டியலில் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையும் பிஜேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச சில பேருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கல. அதுல முக்கியமான நபர் யாருன்னா Vijay Tarini. இவங்க சிட்டிங் எம்எல்ஏவா இருந்தவங்க. அது மட்டும் இல்லாம 3 தடவை விளவங்கோடு தொகுதியில காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க. தான் கேட்ட கன்னியாகுமரி தொகுதியை காங்கிரஸ் தனக்கு தரல அப்படின்ற கோபத்துல பிஜேபியில போய் சேர்ந்தாங்க. இப்ப சமீபத்துல பிஜேபியில சேர்ந்த இவர்களுக்கு மக்களவை தொகுதியில போட்டியிட பிஜேபி வாய்ப்பு தரல. சிட்டிங் எம்எல்ஏவா இருந்த Vijay Tarini தன்னுடைய பதவியையும் ஓட்டு போட்ட மக்களையும் கொஞ்சமும் மதிக்காம பிஜேபியில போய் சேர்ந்தாங்க. இனி சட்டமன்ற தேர்தலில் போட்டியெல்லாம் கிடையாது, மக்களவை தேர்தலில் மட்டும்தான் போட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும், தான் கேட்ட கன்னியாகுமரி தொகுதி கிடைக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தாங்க. ஆனா அவர் கேட்ட கன்னியாகுமரி தொகுதியில பொன் ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக பிஜேபி அறிவிச்சிருக்காங்க. தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையை அவங்களுக்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தேசிய மகளிர் ஆணையத்துல செயற்குழு உறுப்பினராக இருக்கிற Kushboo ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்தாங்க, தனக்கு தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுலயும் மண்ணு விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிஜேபி சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நியமிச்சிருக்காங்க. நேத்து கட்சியில சேர்ந்த ராதிகாவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அது எந்த தொகுதினா விருதுநகர் தொகுதி. ஆனா 2020லேருந்து பிஜேபியில பயணிக்கிற Kushboo அவங்களுக்கு இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஆயிரம் விளக்கு பகுதியில பிஜேபி சார்பில் போட்டியிட்டாங்க, ஆனா தோல்வியை தான் தழுவினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா H Raja. ஹெச் ராஜாவை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். பிஜேபி அப்படின்னாலே H Raja அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்த பிறகுதான் ஹெச் ராஜாவுடைய இடம் எங்க இருந்ததுன்னே தெரியாம போயிடுச்சு. அவர் வந்து சொன்னார், தேர்தல் அரசியல்லேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆளுநர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்தார். ஆனா அது எங்கேயுமே கிடைக்கல. நிறைய பேருக்கு ஆளுநர் பதவி கிடைச்சிது. இப்போ தேர்தலில் போட்டி போட்டு தோல்வியடைந்த அத்தனை பேருக்குமே ஆளுநர் பதவி கொடுத்தாங்க பிஜேபியில் இருக்கிறவங்க. ஆனால் ஹெச் ராஜாவுக்கு வந்து அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டுட்டே இருந்தது. அவர் எதிர்பார்த்தது தான். சிவகங்கையில் ஆல்ரெடி இவர் போட்டி போட்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அதனால சிவகங்கை தொகுதி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஹெச் ராஜாவுக்கு எந்த தொகுதியுமே ஒதுக்கப்படலை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதுலேருந்து இந்த 3 பேருக்குமே பாஜக சார்பில் எந்த தொகுதியுமே ஒதுக்கப்படவில்லை. கழட்டி விட்டு.